அவர்களுக்கு நோய் ஏற்பட்ட போது மரண வேதனை அவர்களுக்கு ஏற்பட்டது அன்ஹா அவர்கள் என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே என்று கூறினார்கள் அப்பொழுது நபிசு அல்லாஹு வசல்லம் அவர்கள் இன்றைக்கு பின் உன் தந்தைக்கு கஷ்டம் என்பதில்லை என்றார்கள் அவர்கள் இறந்தபோது தந்தையே தன்னை அழைத்த இறைவனுக்கு பதில் அளித்து விட்டீர்கள் தந்தையே தங்களின் ஒதுங்குமிடம் ஜன்னத்தில் அவர்களிடம் இதை எப்படி தெரிவிப்போம் என்று அன்ஹா அவர்கள் கூறினார்கள் அடக்கம் செய்துவிட்டு விட்டு வந்த போது அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மண்ணை போட உங்களை உங்கள் மனம் தூண்டிவிட்டதா என்று கேட்டார்கள் புகாரி நான்கு நான்கு ஆறு இரண்டு